sani peyarchi ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் இருபத்தி ஒன்பது. இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சி திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அதாவது கும்பராசியில் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்திலிருந்து நான்காம் பாதத்துக்கு, மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு பயிற்சியாகிறார். உங்கள் சுய ஜாதகத்தில் சனி தசை, அஷ்டம சனி, ஏழரை சனி இந்த மூன்றும் நடக்கக்கூடியவர்களுக்கு மட்டும் இந்த சனி பகவானுடைய வைப்ரேஷன் நல்லாவே தெரியும். அதாவது மாற்றங்கள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு ராசி கட்டங்களை ஒரு முறை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருடங்கள் எடுத்துக்கும். இந்த முப்பது வருடத்தில் அஷ்டம சனியாக ரெண்டரை வருட காலங்கள், ஏழரை சனியாக ஏழரை வருட காலங்கள், இந்த பத்து வருட காலங்கள் மட்டும்தான் சனி பகவானுடைய தலையீடு அதிகமாக இருக்கும். அதாவது அவருடைய பங்களிப்பு இதில் அது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. முதல் சுற்று, இரண்டாவது சுற்று, மூன்றாவது சுற்று. முதல் சுற்று கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று, அதாவது முதல் சுற்று வந்து முப்பது வருடத்துக்குள்ளே வரும், முப்பது வயசுக்குள்ளே வரும், அது முதல் சுற்று. இரண்டாவது சுற்று முப்பது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே யாருக்கு வந்தாலும் அறுபது வயசுக்குள்ளே வந்தால் அது செகண்ட் ரவுண்டு, அது வந்து பொங்கு சனி. அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய மூன்றாவது சுற்று, மூன்றாவது சுற்று உடல்நிலையை பாதிக்கக்கூடிய சனி பகவான். அந்த மூன்றாவது சுற்றுல உடல்நிலையை பாதிக்கும். மூன்றாவது சுற்றுக்கு மேலே, அதாவது தொண்ணூறு வயசுக்கு மேலே சனி உங்களை டிஸ்டர்ப் பண்ணவே மாட்டார். எதுலேயுமே வந்து சனியோட பிடியில் நீங்கள் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். தொண்ணூறு வயசுக்கு மேலே உங்கள் சுய ஜாதகத்தில் ஆயுள் காரகன் சனி பகவானும் ஆயுள் காரகன் சொல்லுவாங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் எட்டாம் அதிபதியும் சுபத்துவமாக இருந்தால் நூறு அதை ப்ளஸ்ஸு கூட தாண்டறவங்க ஒரு சில பேர் இருக்காங்க. இப்போது இந்த காலகட்டத்தில் உணவு பழக்க வழக்க முறைகளில் இந்த உடல்நிலை மூணாவது சுற்றுலேயே எல்லாமே முடிஞ்சு போகுது. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முப்பது வருடத்தில் பத்து வருடங்கள் மட்டுமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவார். அது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல தசைகள் நடந்தால் நல்ல பலன்கள், தீய தசைகள் அதாவது கெடுபலன் செய்யக்கூடிய தசைகள், அவயோக தசைகள் நடந்துச்சுனாக்கா அவயோக பலன்கள். இப்படி தான் இருக்கும் சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள். மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக கன்னி ராசியையும், பத்தாம் பார்வையாக தனுசு ராசியையும், இந்த மூன்று இடங்கள்ல பார்க்கிறார். ஆனால் சனி பகவானுக்கு ஏழாம் பார்வை அப்படிங்கிறது பலம் குறைந்த பார்வை தான். இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்கள் சுய ஜாதகத்தில் ரிஷபராசியில் ஏதாவது கிரகங்கள் இருந்தால் அந்த கிரகங்கள் இயக்கப்படும். அதே கன்னி ராசியில் அந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தனுசு ராசியில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்கள், அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இப்போ வேலை செய்ய ஆரம்பிக்கும். உங்களுக்கு ஏழரை சனி நடந்தாலோ இல்லை ஏழரை சனி நடக்கலை அஷ்டம சனி நடந்தாலோ, அப்படி இல்லை அஷ்டம சனியும் நடக்கலை அப்படின்னாலும் யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த மூன்று இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய செயல்பாடுகள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா கர்மக்காரகன் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்கள் சுயஜாதக அடிப்படையில் என்ன கர்மா அடிப்படையில் நீங்கள் என்ன வேலை கொடுத்துருக்கீங்களோ அவருக்கு அந்த வேலை செய்ய வரார். அதாவது அதை திருப்பி கொடுக்க வரார். ஒரு நல்ல கர்மா அனுபவிக்கக்கூடிய நபர்களாக இருந்தால் அந்த நல்ல கர்மாவை ஏழரை சனி, அஷ்டம சனி, சனி தசை இது நடக்குது அப்படின்னாக்கா அந்த கர்மாவை கொடுக்கறதுக்காக வராரு அப்படின்னு அர்த்தம். அப்போது இந்த குலதெய்வங்கள், நீங்கள் இஷ்ட தெய்வங்கள், வீட்டில் இருக்கக்கூடிய நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாமே ஒதுங்கிக்கும். சனி பகவான் வந்த பிறகு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் தான் எல்லாமே. இப்போது சனி தசை நடந்தாலும் சரி, ஏழரை சனி நடந்தாலும் சரி, அஷ்டம சனி நடந்தாலும் சரி, டோட்டலாகவே உங்களுக்கு சனி பகவான் தான் கொடுக்கும். அந்த ஏழரை வருஷமும் சனி பகவான் தான் கொடுக்கும். பத்தொம்போது வருடங்கள் சனி தசை நடந்தாலும் அந்த சனி தசை தான் அந்த பலன்களை கொடுக்கும். இடையில வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சியே நடந்தால் கூட, இப்போ சனி தசை நடக்குது ஒருத்தருக்கு, எந்த சனி பெயர்ச்சி வந்தாலும் சரி, குரு பெயர்ச்சி வந்தாலும் சரி, ராகு கேது பெயர்ச்சி வந்தாலும் சரி, எந்த பெயர்ச்சிகளும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்காது. இப்போ கோச்சார ரீதியாக ஒரு குரு பயிற்சி ஆகிறாருன்னு வச்சிங்களேன், உங்கள் சுய ஜாதகத்தில் குரு பகவான் நல்லா இருந்துச்சுனாக்கா நல்ல பலன்கள், அது கூட கம்மியாக தான் கிடைக்கும். அதே வந்து ராகு கேது பயிற்சி அது என்ன அடிப்படையில் இருக்கோ, என்ன வீட்டில் இருக்கோ, அதுக்கு மட்டும் நிறைய விதிவிலக்குகள் உண்டு இந்த ராகு பகவானுக்கு மட்டுமே. அப்போ அந்த ராகு கேது பயிற்சியில் இந்த சனி பகவான் தான் கொடுக்கும் அந்த பலன்களை, இல்லைன்னா கம்மி பண்ணி கொடுக்கும் அதிகபட்சமாக. எல்லா கிரக பயிற்சிகளும் சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கும், ஏழரை சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும், அஷ்டம சனி நடக்கக்கூடிய நபர்களுக்கும் பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அதனுடைய பயிற்சிகள் பெரிய மாற்றங்களை கொடுக்காது. மகர ராசி தங்கத்திலையும் தங்கம், இதுக்கு வந்து மகரன்னு பேர் வச்சிருக்கக்கூடாது, தங்கம்னு பேர் வச்சிருக்கணும், வைரம்னு கூட பேர் வச்சிருக்கலாம். ஏன்னா எதிரிகள் பக்கத்திலே பாய் போட்டு படுத்திருந்தா கூட அவங்ககிட்டே வந்து ஒரு நல்ல ஒரு பாசத்தை வச்சவங்க யாருன்னா இது மகர ராசிக்காரங்க தான். அந்த அளவுக்கு அன்பு பாசம்னாக்கா உயிரே கொடுக்குறவங்க இந்த மகர ராசிக்காரர்கள். இந்த மூன்று நட்சத்திரமும் எடுத்துக்கலாம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம். ஏன் இந்த மகரத்துக்கு இவ்வளோ நெருக்கடி அப்படின்னாக்கா, இந்த பன்னெண்டு ராசிகளில் எது எதெல்லாம் கஷ்டப்படும் தெரியுங்களா? இந்த சூரியன், சந்திரன், செவ்வாய் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், இந்த நட்சத்திரங்கள் எந்தெந்த வீட்டில் இருக்கோ அந்த வீடுகள் எல்லாமே, அந்த ராசிகள் எல்லாமே சனி பகவானால் பாதிக்கப்படும். ஏன்னா சனிக்கு ஆகாத கிரகம் இந்த பகை கிரகங்கள் சொல்லக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய். ராகு கேதுக்கு விதிவிலக்கு உண்டு. உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு பகவான் இருக்கிற இடமும் கேது பகவான் இருக்கிற இடமும் இந்த ரெண்டுமே வந்து இந்த மூணு கிரக வீட்டில் மாட்டிச்சுனாக்கா அதுவும் பகை தான் அவருக்கு. நட்பு கிரக வீட்டில் இருந்துச்சுனாக்கா நட்பு அப்படி எடுத்துக்கலாம். ஆக மொத்தத்தில் சூரியனும் சந்திரனும் செவ்வாயும் மூன்று கிரகங்களும் கடுமையான பகை கிரகங்கள் இந்த சனி பகவானுக்கு.
இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, தசாபுத்தி ரீதியாக நிறைய பாதிக்கப்பட்டிருப்பாங்க மகர ராசிக்காரங்க. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மூன்று நட்சத்திரத்தோட தசை சின்ன வயசுலேயே போயிடும், குழந்தை பருவத்திலே போயிடும். இதுக்கு அடுத்து வரக்கூடிய தசை இருக்கு இல்லையா, இந்த ராகு தசை, குரு தசை. இந்த குரு தசை நன்மை செய்யாது இந்த ராசிக்கு. ராகு மாட்டின இடத்த பொறுத்து, இருக்கிற இடத்த பொறுத்து. அதுக்கப்புறம் சனி சொல்லவே தேவையில்லை. இந்த ராசிக்கு ராசியாதிபதியாக வந்தால் கூட அவரு வந்து அந்த அளவுக்கு நல்லது செய்வாருன்னு சொல்ல முடியாது. ரெண்டு ரெண்டு ஆதிபத்தியத்துக்கு உண்டான கிரகம், பொதுவாகவே பாவ கிரகம். அதனால இந்த சனி பகவான் தசை அப்படிங்கிறது அவ்வளோ சிறப்பு கிடையாது. முதல் ஒன்பது வருஷம் நல்ல பலன்களை கொடுத்துச்சுனாக்கா பின்னாடி பத்து வருஷம் கெடு பலன்களை கொடுத்துரும். சனி தசையில நல்லா இருந்த அப்படின்னுவாங்க, ஆஹா ஓன்னு இந்த நல்ல வளர்ச்சிங்க. அதே சனி தசையில ஒண்ணுமே இல்லாம போயிடுவாங்க, அப்படி கொடுத்துரும். இந்த தசைகளால் பாதிக்கப்பட்ட ராசி அப்படின்னாக்கா இந்த மகர ராசி. ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, பாசத்தோடு இருப்பாங்க. யாரு நல்லவங்க யார் கெட்டவங்களே தெரியாது, எல்லார்கிட்டையும் நல்லா பழகுவாங்க. அதுக்கு தான் எதிரிகள் வந்து பக்கத்துலேயே இருந்தால் கூட நல்லா விஷத்தை தடவிட்டு பேசிட்டு இருந்தால் கூட அவங்ககிட்டயே நல்லா ஒரு பாசத்தை வைக்கக்கூடியவங்க தான். அதுக்கு தான் நான் அது மாதிரி சொன்னேன். அந்த அளவுக்கு ஏமாறக்கூடிய நபர்கள், பாசம் வச்சவங்க எல்லாமே ஏமாறக்கூடியவர்கள் தானே. அதனால ஏமாறக்கூடிய நபர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள். ராசிக்கு ஏழரை சனி விடுதலை, இதை விட இவங்களுக்கு சந்தோஷம் எதுவுமே கிடையாது. கிட்டத்தட்ட விடுதலை ஆகிப்போச்சு. இப்போ மூணு மாசத்துக்கு முன்னாடியே அந்த சனி வக்கர நிவர்த்தி ஆச்சு இல்லையா, அப்பவே இந்த மகர ராசிக்கு நிறைய பேருக்கு வந்து சனி விடுதலை ஆயிடுச்சு. ஆனால் இன்னமும் அதை தெரியல அவங்களுக்கு, அந்த வைப்ரேஷன் அந்த எஃபெக்ட் தெரியல. அதுக்குண்டான காரகத்துவத்தை கொடுத்துச்சு. கடன் பிரச்சனையா அந்த கடன் பிரச்சனை தீரத்துக்கான வழியை காட்டிச்சு. ஆனால் அதில் அவங்க இன்னும் போகல. நோய் நொடி பிரச்சனையா அதுக்குண்டான மருத்துவத்தையும் கொடுத்துச்சு. ஆனால் அந்த இடத்த அவங்களை டச் பண்ணல. இதுக்கப்புறம் தான் அது தெரிய ஆரம்பிக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்கும் அந்த மகர ராசிக்காரர்களுக்கு. சிறப்பான யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். சனி எப்படா விடுதலாகும்னு பார்த்துட்டு இருந்த இந்த மகர ராசிக்காரர்களுக்கு அவ்வளோ பெரிய நன்மை. ஏன்னா ராசிக்கு மூணாம் இடத்துல மறையிறதோடு மட்டும் இல்லை, ரெண்டாம் அதிபதியும் கூட ரெண்டுக்கு ரெண்டாம் இடத்த போயிருக்காரு. அப்போ பாதி தான் விடுதலைன்னு எடுத்துக்கணும். என்ன இப்படின்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னு கேட்கக்கூடாது. கடன் இருந்ததுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் கிளியர் ஆகும். சனியுடைய பார்வை பார்த்தீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி பகவானுடைய மூணாம் பார்வையாக இருக்கு. ஐந்து அப்படிங்கிறது பூர்வ புண்ணியஸ்தானம். ஆக மொத்தத்தில் சனி மறைவு ஸ்தானத்துக்கு போயிட்டாரு. இதுக்கப்புறம் உங்களுக்கு சனியோட விடுதலை தான், சனியோட பிடியில நீங்கள் இல்லை தான்.
அதன் பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ஏழாம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை. பெருசாக அங்கே ஒரு பெரிய எஃபெக்ட் எல்லாம் ஒன்றும் கொடுக்காது. பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது கெடுபலன்களை கொடுக்குமோ? அங்கே ஏதாவது கிரகம் இருந்துச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் அதை தூண்டும், அவ்வளோதான். பெருசாக தூண்டாது. அங்கே நடக்குமா அப்படின்னாக்கா அது பெருசாக நடக்காது. அது உங்கள் சுய ஜாதக வலுவை பொறுத்து. விரயத்தை பார்க்குது பத்தாம் பார்வையா. விரயம் அப்படிங்கிறது செலவு, செலவு தான். இது வரைக்கும் பட்டது செலவு தான், இதுக்கப்புறமா செலவு தான்னா குரு வந்து ஆறாம் இடத்துக்கு போகுது இல்லையா? உடனே உங்கள் ராசிக்கு குரு பயிற்சி வந்து அஞ்சாம் இடத்துல இருந்து ஆறாம் இடத்துக்கு போகுது. இப்போ கடன் வாங்கி கடன் கொடுப்பீங்க. ஒரு சின்னதாக கடன் அடையும், இல்லை பெரிய கடன் கூட உங்கள் வசதி வாய்ப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அடையும். நோய் தீரும், மறைமுக எதிர்ப்புகள் விலகும். இந்த டைமில் கூடி சீக்கிரமாக பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடன்லேருந்து ரிலீஃப் ஆகிடுவீங்க. நோய் நொடியிலேருந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகிடுவீங்க. எதிரிகள் இருக்க மாட்டாங்க. எல்லாமே இந்த எதிரிகள் இருந்தாங்க இல்லையா, ரொம்ப நல்லபடியாக பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாமே நட்பு வட்டாரத்தில் வந்துடுவாங்க. கூடி சீக்கிரமே பேசி சொந்த பந்தங்கள் வந்து சேர்ந்து வரத்துக்கான வாய்ப்பு. நிறைய பேர் விட்டு பிரிஞ்சுட்டாங்க. சொந்த பந்தங்களை நிறைய பேர் விட்டு பிரிஞ்சிருக்காங்க, குழந்தைகளை விட்டு பிரிஞ்சிருக்காங்க, தூர தேசம் போயிருக்காங்க, ரொம்ப லாங்கில் போயிட்டு வேறு வழி இல்லாமல் அங்கே போயிட்டு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ஏழரை சனியில் நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ஏழரை சனிக்கு முன்னாடி இப்படி ஒரு நமக்கு ஒரு கஷ்ட காலம் வருமா அப்படின்ட்டு. அது மாதிரியான கஷ்ட காலத்தெல்லாம் அனுபவிச்சிட்டாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். படிப்பு ரீதியாக நிறைய தொந்தரவுகள் பார்த்தீங்க. அந்த படிப்பு ரீதியாக தொந்தரவுகள் இருக்காது. படிப்பில் வளர்ச்சி, என்ன படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை படிக்கலாம். நீங்கள் என்ன நினச்சிங்களோ அது நடக்கும் படிப்பு ரீதியாக. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நிறைய வந்துச்சு இந்த மகர ராசிக்காரர்களுக்கு. அந்த லவ்வில் இப்போ உடச்சி விட்டுருந்ததுனாக்கா இதுக்கு முன்னாடி இந்த ஏழரை வருஷத்தில் திரும்ப வந்து சேருவாங்களான்னு எதிர்பார்க்காதீங்க, வரமாட்டாங்க. ஒரு முறை சனி பகவான் உடைச்சா உடைச்சது தான், முடிஞ்சு போச்சு அது. இதுக்கப்புறம் வேற ஒரு நட்பு வரும், வேற ஒரு திருமண வாழ்க்கை அமையும், அப்படி தான் போவோம் லைஃப். அது வந்து நடந்தது நடந்தது தான், கடந்து போனது கடந்து போனது தான், அதை விட்டுற வேண்டியதான். இது வந்து லவ் சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு. படிப்பு நான் சொல்லிட்டேன், நல்லாவே இருக்கும், சிறப்பு. படிப்பு முடிச்சுட்டு வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா எல்லாமே சரி, உங்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும். இதுக்கப்புறமாவது வேலை கிடைக்குமான்னா திடீர்னு ஒரு இடத்துக்கு வந்து உங்களுக்கு வேலைக்கு கூப்பிட்டுருவாங்க, இந்த வேலையில் வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்ட்டு. எதிர்பார்க்க கூட மாட்டீங்க. அது மாதிரியான எதிர்பார்ப்புகள் எதிர்பார்ப்புகள் இல்லாத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள்லாம் இந்த நேரங்கள்லாம் நடக்கும். உங்கள் சுய ஜாதகத்தில் தசாபுத்தி கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருந்தா கூட பிரச்சனையே இல்லை, அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. ஆனால் சனி தசை மட்டும் கொஞ்சம் கம்மி. சனி தசை நடக்கிறவங்க மட்டும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, ஏன்னா கொஞ்சம் லேட் ஆகும். சனி தசை உடனே வந்து சனி தசை நடக்கிறவங்களுக்கு கிளியர் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா மழை விட்டாலும் அந்த தூறல் விடாது, அந்த சாரல் விடாது, அந்த குளிர் இருந்துகிட்டே இருக்கும், அந்த எஃபெக்ட் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா, அது சனி தசையோட காரகத்துவம். அதனால கொஞ்சம் லேட் ஆகும். அது வந்து நீங்கள் வாக்கிய பஞ்சாங்கப்படி ஒரு சனி பெயர்ச்சி வருது இல்லையா, அந்த சனி பெயர்ச்சிக்கு நீங்கள் எடுத்துக்கலாம் முழுமையாக. அதுதான் சனி பகவானுடைய விடுதலை. இந்த சனி தசை நடக்கக்கூடிய நபர்களுக்கு மகர ராசியில் இது வயசான காலத்தில் ஒரு சில பேருக்கு வரும். அதாவது உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கெல்லாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இது வரைக்கும் திருமண தடைகளாகவே இருந்தது, திருமணத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் எல்லாமே கிளியர் ஆகும். திருமணத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இந்த டைமு திடீர் திருமண வாய்ப்புகள், நினச்ச இடத்துல திருமணம் அமையும். இது வரைக்கும் லவ் பண்ணிட்டு வரீங்க, அது வீட்டுக்கு சொல்லாமல் கொஞ்சம் தப்பிச்சுட்டு வரீங்கன்னா பரவாயில்ல, உங்கள் லவ் தப்பிச்சுது. இப்போ வீட்டில் சொல்லி அது ஒத்துழைப்பு நீங்கள் கேட்கலாம், இதுக்கப்புறம் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஜூன் மாதத்துக்கு அப்புறமே நீங்கள் பண்ணலாம், அது சார்ந்து முன்னேற்றத்தை பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள்லாம் இருந்துச்சு இல்லையா, எல்லாமே மாறும். எப்படியோ காணாமல் போச்சு, அது மாதிரியான பிரச்சனைகள் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது, அப்படிதான் இருக்கும் அந்த மகர ராசிக்கு. அந்த அளவுக்கு அனோன்யத்தை கொடுக்கும், அந்த அளவுக்கு அன்பு பரிமாற்றத்தை கொடுக்கும். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம். தொழில் விவசாயத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல ஒரு வளர்ச்சி, திடீர் வளர்ச்சி, கடன் பிரச்சனை தீர்றது, கடன் யாருக்காவது கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த கடன் கிடைக்கும். பண வரவு இந்த காலகட்டங்களை கொடுக்கும். அரசு சார்ந்த, அதாவது அரசு ஊழியர்கள் வேலை பளு கம்மியாகும், வேலையில் இருந்த நெருக்கடிகள், இப்போ வேலை போச்சு, அந்த வேலை வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். இல்லை அது மூலிமா கேஸ் நடந்துட்டு இருக்கு, அந்த கேஸ் எல்லாம் கொஞ்சம் விடுதலை ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தனியார் துறையில் வேலை பாதிப்பு கொண்ட நபர்களுக்கு வேலையெல்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். சுய தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இப்போ திடீர்னு ஒரு இடம் மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைனாக்கா ஒரு வேலை இப்போ தான் பூஸ்ட் ஆகும். இந்த தொழில் அப்படிங்கிறது இப்போ தான் புதுசாக நீங்கள் தொடங்குற மாதிரி ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். தொழில் ரீதியாக நல்ல ஒரு மாற்றம் அப்படின்னு சொல்லலாம் அந்த சனி பயிற்சிக்கு பிறகு. நன்றி.